செம்மண் புனிதரே போற்றி போற்றி என்று போற்றி நிற்கக்கூடிய இந்த நுழைவு வாயிலானது ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூர் என்ற சிற்றூரில் இருக்கிறது. யார் இந்த செம்மண் புனிதர் என்று நம்மில் பலருக்கு தெரிந்திருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய சிலருக்கு யார் இவர் என்ற கேள்வி எழவே செய்யும். அவர்தான் புனித அருளானந்தர்.
புனித அருளானந்தர் போர்ச்சுகல் நாட்டிலுள்ள லிஸ்பன் நகரில் 1647ஆம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் நாள் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் ஜான் டி பிரிட்டோ என்பதாகும். ஜானுக்கு 4 வயது நடக்கும்போது அவருடைய தந்தை இறந்துவிட அன்னையின் அரவணைப்பிலும் உடன் பிறந்தோரின் பாசப் பிணைப்பிலும் வளர்ந்தார். தனது 11வது வயதில் கடும் நோயினால் அவதிப்பட்டு சாவின் விளிம்புக்கு சென்றார். அப்போது அவருடைய தாய், என் மகன் பிழைத்துக் கொண்டால் ஓராண்டிற்கு புனித சவேரியாரைப் போல நீண்ட அங்கி அணிய செய்வேன் என்று உருக்கமாக வேண்டிக் கொண்டார். ஜானும் குணமடையவே புனித சவேரியாரைப் போலவே உடை தரித்து வாழ்ந்தார். அப்போது அவருக்கு இயேசு சபையில் சேர்ந்து புனித சவேரியாரைப் போலவே மறைபணி செய்யும் ஆசை வரவே 1662ஆம் ஆண்டு இயேசு சபையில் சேர்ந்து தனது 26ஆம் வயதில் 1673ஆம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார். 350 ஆண்டுகளுக்கு முன் இந்தியாவின் கோவாவில் தடம் பதித்து தனது வழிகாட்டியின் அழியாத உடலைக் கண்டு பரவசமாகி தமிழ்நாட்டின் உட்பகுதிக்கு சென்று நற்செய்தி அறிவிக்க அனுமதி பெற்றார். கேரளாவில் உள்ள அம்பலக்காட்டில் தமிழ் மொழியை கற்று தனது பெயரை அருளானந்தர் என்று செந்தமிழில் மாற்றிக்கொண்டார். ஏழை எளியோரின் பண்டார சுவாமியாக அவர்களின் துயர் துடைத்தார்.
புனித அருளானந்தரை பற்றி சிவகங்கை மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கின்ற மேதகு முனைவர் லூர்து ஆனந்தம் அவர்கள் சொல்வதை இப்போது பார்க்கலாம்.
இயேசு சபை மறைபரப்பு பணியாளர்கள் தமிழகத்திற்கு வந்த பொழுது, குறிப்பாக மதுரை மிஷனின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ராபர்ட் தே நொபிலி தத்துவ போதகர் என்று தமிழில் தன்னை அழைத்து கொண்ட அந்த மறைப்பணியாளர் உயர்குடி மக்களுக்கு கிறிஸ்தவத்தை தமிழகத்தில் கொண்டு வந்து விட்டால் எல்லோருக்கும் கிறிஸ்தவம் சென்றடைந்து விடும் என்று எண்ணி உயர்குடியினருக்கு ஏற்ற வகையில் கிறிஸ்தவத்தை பரப்ப ஆரம்பித்தார். ஆனால் பிற குழுக்கள் சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட பிற இனத்தவருக்கு கிறிஸ்தவத்தை அறிவிக்க வேண்டும் என்ற கருத்தில் தங்களை பண்டார சுவாமிகள் என்று அழைத்துக் கொண்டு அவர்கள் கிறிஸ்தவ நம்பிக்கையை மக்களிடையே எடுத்துச் சென்றார்கள். அதில் ஒருவராக ஜான் தே பிரிட்டோ தன்னை இணைத்துக் கொண்டார். அவர் மக்கள் மத்தியிலே வருகிற பொழுது ஜான் தே பிரிட்டோ, தே பிரிட்டோ என்பது அவருடைய குடும்ப பெயர், ஜான் என்பது அவருடைய பெயர். ஜான் என்றால் அருள் என்று அர்த்தம். எனவே தன்னை அருள் ஆனந்தர், அருளால் நிரப்பப்பட்டால் எப்பொழுதும் ஆனந்தம்தான், எனவே அருள் ஆனந்தர் என்ற பெயரில் அவர் தன்னை அறிமுகப்படுத்தி நமது மறவநாடு முழுவதும் மங்கா மாணிக்கமாக ஜொலிக்கிற வகையில் அன்று அருள்பணி செய்து இன்று புகழ் பெற்றிருக்கிறார்.
இதுதான் ஓரியூரில் கட்டப்பட்ட முதல் ஆலயம். புனித அருளானந்தரின் தலை வெட்டப்பட்ட இடத்தில் கட்டி எழுப்பப்பட்டிருக்கின்ற இந்த ஆலயமானது புனித ஆரோக்கிய அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
16 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் நற்செய்தி அறிவித்து அருளடையாளங்களை நிறைவேற்றி மணவாழ்வில் ஒருவனுக்கு ஒருத்தி எனும் விவிலிய அறவாழ்வை நிலைநிறுத்த முற்பட்ட போது மறவநாட்டு சேதுபதி மன்னரின் உத்தரவால் 1693ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் திருநீற்று புதனன்று தலை வெட்டப்பட்டு அருளானந்தர் மறைசாட்சியாக உயிர் துறந்தார். ஆகவே புதன்கிழமை ஓரியூரில் புனித நாளானது. இறைமக்கள் அருளானந்தர் தலை வெட்டப்பட்ட இடத்திற்கு வாரந்தோறும் புதன்கிழமை வந்து அவரிடம் ஜெபிக்கும் பழக்கம் தொடங்கியது. தொடக்கத்தில் இங்கு ஒரு கோவில் கட்ட அனுமதி மறுக்கப்பட்டது. ஆயினும் அருளானந்தர் நினைவாக ஒரு கொட்டகை அமைக்க அனுமதி வழங்கப்பட்டது. ஓலை வேய்ந்த அந்த கொட்டகையை அகற்றிவிட்டு 1734ஆம் ஆண்டில் சிறு கோவில் ஒன்று கட்டப்பட்டது. இதுவே ஓரியூரில் கட்டப்பட்ட முதல் ஆலயம் ஆகும். இக்கோவில் 36 வருடங்களுக்குப் பிறகு 1870ஆம் ஆண்டு அருள்பணி ஜேம்ஸ் டி ரோசி அவர்களால் புதுப்பிக்கப்பட்டது. அப்போது அருளானந்தர் இறை அடியாராகவோ வணக்கத்துக்கு உரியவராகவோ முக்திபேறு பட்டம் பெற்றவராகவோ புனிதராகவோ அறிவிக்கப்படவில்லை.
புனிதர் பட்டம் பெறாத ஒருவருக்கு கோவில் எழுப்புவது திருச்சபை மரபு இல்லை. எனவே இக்கோவில் புனித ஆரோக்கிய மாதாவிற்கு அர்ப்பணிக்கப்பட்டு அவர் பெயரிலேயே இன்றும் அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் 8ஆம் நாள் இங்கு திருவிழா கொண்டாடப்படுகிறது. இந்த ஆலயத்தின் பின்புறத்தில் நற்கருணை ஆலயம் அமைந்திருக்கிறது.
புனித அருளானந்தர் தலை வெட்டுண்ட ஆலயத்திற்கு அருகில் இந்த கழுமரம் தாங்கிய ஆலயமானது அமைந்திருக்கிறது.
புனிதரின் தலை வெட்டுண்ட பிறகு அவரது உடலை வடக்கே ஏறக்குறைய 50 அடி தூரத்தில் உள்ள கழுமரத்தில் குத்தி தொங்கவிட்டனர். அந்த இடத்தில்தான் இந்த ஆலயமானது கட்டப்பட்டிருக்கிறது. தொடக்கத்தில் இங்கே ஒரு கல்லறை போன்ற கட்டமைப்பு மட்டும்தான் இருந்திருக்கிறது. பல்லாண்டுகளாக இறைமக்களும் பக்தர்களும் அந்த கல்லறையை தரிசித்து வணங்கி புனிதரின் இரத்தம் சிந்தியதால் புனிதமான செம்மண்ணை இங்கிருந்து தங்கள் வீடுகளுக்கு பக்தியோடு எடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த புனிதமான இடத்தில்தான் 1890ஆம் ஆண்டு அருட்பணி ஸ்ரோம்பஸ் அவர்களால் இப்போதுள்ள கழுமரம் தாங்கிய கோவில் அருளானந்தருக்கு முக்திபேறு பட்டம் கொடுக்கப்பட்டதன் நினைவாக கட்டப்பட்டது. இந்த கோவிலின் உள்ளே புனிதரின் எலும்பில் ஒரு சிறு துண்டும் அவரது புனித உடலை தாங்கிய கழுமரத்தின் ஒரு சிறு துண்டும் பக்தியோடு பராமரிக்கப்படுகிறது.
புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் பின்புறத்தில் இந்த மெழுகுவர்த்தி ஆலயமானது அமைந்திருக்கிறது.
மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைத்து புனிதரின் பரிந்துரை வழியாக இறைவேண்டல் செய்வதற்கு வசதியாக கட்டப்பட்டுள்ள இந்த ஆலயத்தின் பின்பகுதியில் புனிதமான செம்மண் இருக்கும் தொட்டி அமைந்திருக்கிறது.
மறைசாட்சி அருளானந்தர் 1947ஆம் ஆண்டு புனிதராக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து ஓரியூரில் கட்டி எழுப்பப்பட்ட இந்த பெரிய ஆலயம் திருத்தலம் தற்போது திருத்தல பேராலயமாக, அதாவது பசிலிக்காவாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
1943ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் நாள் ஆண்டாவூரணி பங்கிலிருந்து பிரிந்து புதிய பங்குத்தலமான ஓரியூரில் 1947ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் நாள் அருளானந்தருக்கு புனிதர் பட்டம் வழங்கப்பட்டதன் நினைவாக இந்த புதிய ஆலயம் கட்டப்பட்டது. 1948ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் நாள் மதுரை பேராயர் மேதகு லியோனார்ட் அவர்கள் இந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டினார். அருட்பணி சேவியர் வட்டத்தரா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஆலய கட்டுமான பணிகள் 12 ஆண்டுகளுக்கு பிறகு 1960ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 20ஆம் நாள் அருட்பணி VX Arulanandam அவர்கள் பங்குத்தந்தையாக இருந்தபோது நிறைவடைந்து மதுரை பேராயர் மேதகு லியோனார்ட் அவர்களால் அருட்பொழிவு செய்யப்பட்ட இந்த ஆலயம் புனித அருளானந்தரால் நடந்த பல்வேறு புதுமைகளின் காரணமாக திருத்தலமாகவும் உயர்த்தப்பட்டது.
எனது கரங்களில் உள்ள சிலுவை புனித அருளானந்தர் பயன்படுத்தியது. அவர் இயேசு சபையிலே 15 வயதில் சேர்ந்தபோது இந்த சிலுவை அவருக்கு கொடுக்கப்பட்டது. 1993ஆம் ஆண்டு புனிதர் கொல்லப்பட்ட 300வது ஜூபிலி ஆண்டிலே இங்கே மாபெரும் விழா ஒன்று எடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே பிரான்ஸ் நாட்டிலிருந்து இயேசு சபை தலைவர் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் அந்த விழாவிற்கு வந்து எனது கரங்களில் இருக்கின்ற இந்த சிலுவை எவ்வாறு புனித அருளானந்தரினால் பிரான்ஸ் நாட்டிற்கு கொடுத்து அனுப்பப்பட்டது என்பதை அவர் விவரிக்கின்றார். விவரித்துவிட்டு இந்த சிலுவையை திருத்தலத்திற்கே கொடுத்து விடுகின்றார். கடந்த 31 ஆண்டுகளாக இந்த திருச்சிலுவை இந்த மண்ணை, இந்த ஆலயத்தை அலங்கரித்து வரக்கூடிய எண்ணற்ற மக்களுடைய துன்ப துயரங்களை இன்னும் தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக திகழ்கின்றது.
இந்த திருத்தலத்தின் புதுப்பிக்கப்பட்ட அழகிய தூயகம் 2019ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 26ஆம் நாளன்று அன்றைய சிவகங்கை மறைமாவட்டத்தின் ஆயர் மேதகு முனைவர் சூசைமாணிக்கம் அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறது.
இந்த திருத்தலத்தை திருத்தல பேராலயமாக உயர்த்துவதற்கு மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை குறித்து சிவகங்கை மறை மாவட்டத்தின் மேனாள் ஆயர் மேதகு முனைவர் சூசை மாணிக்கம் அவர்கள் இப்போது நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
2005ஆம் ஆண்டு செம்மண் பூமியாம் சிவகங்கை மறைமாவட்டத்தினுடைய ஆயராக நான் பொறுப்பேற்றேன். அதன் பிறகு ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற அனைத்திந்திய ஆயர்கள் பேரவை கூட்டத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட வேளையில் என்னுடைய உள்ளத்திலே எழுந்த ஒரு எண்ணம் என்னவென்றால், நம்முடைய மறைமாவட்டத்தில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திருத்தலம் இருக்கிறது. புனித அருளானந்தர் இரத்தம் சிந்தி இயேசுவுக்காக, இயேசுவின் நற்செய்திக்காக தன்னுடைய இன்னுயிரை ஈந்தார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலத்தை மைனர் பசிலிக்காவாக உயர்த்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணம். இதை குருக்களோடு ஒரு சில மக்களோடு நான் பகிர்ந்து கொண்ட பொழுது அவர்களும் அதற்கான வரவேற்பை தெரிவித்தார்கள். இன்னும் சிறப்பாக ஓரியூர் திருத்தலத்திலே பணியாற்றுகின்ற அந்த அருள் தந்தையர்கள் மட்டுமல்ல, இயேசு சபையாரும் இதிலே ஆர்வம் காட்டினார்கள். எனவே இந்த ஒரு முயற்சியானது முன்னெடுக்கப்பட்டது.
புனித அருளானந்தர் திருத்தல பசிலிக்காவிலே நடைபெறுகின்ற திருவழிபாட்டு கொண்டாட்டங்களை உங்களோடு பகிர்வதிலே மகிழ்கிறேன். ஒவ்வொரு நாளும் வார நாட்களிலே காலை 6 மணி, காலை 11:30 மணி, மாலை 7 மணிக்கு திருப்பலி நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமைகளிலே காலை 6 மணிக்கும், காலை 8:30 மணிக்கும், காலை 11:30 மணிக்கும் திருப்பலி நடைபெறும். புனித அருளானந்தர் தன்னுயிர் ஈந்த புதன்கிழமையிலே சிறப்பு நவநாள் திருப்பலியானது காலை 11:30 மணிக்கு நடைபெறும். அன்று மாலை 6:30 மணிக்கு நற்கருணை ஆசீரும் நடைபெறும். புனித அருளானந்தர் தன்னுயிர் ஈந்த அந்த மாதத்தின் 4ஆம் தேதி சிறப்பு நவநாளாக கடந்த 3 வருடங்களாக இந்த திருத்தலத்திலே அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஏராளமான பக்தர்கள் மாலை 6 மணிக்கு நடைபெறும் ஜெபமாலையிலும், அதனைத் தொடர்ந்து நடைபெறும் கூட்டு திருப்பலியிலும், சிறப்பு நற்கருணை ஆசீரிலும், சப்பர பவனியிலும், பின்பு நடைபெறும் அன்பின் விருந்திலும் பங்கு கொண்டு புனிதருடைய அருளையும் ஆசீரையும் நிறைவாக பெற்றுச் செல்லுகின்றனர். புனித அருளானந்தருடைய இந்த திருத்தல பசிலிக்காவிலே ஆண்டிற்கு 3 திருவிழாக்கள் நடைபெறும். ஒன்று, புனித அருளானந்தர் மறைசாட்சியாக மரித்த பெருவிழா.
2 புனித அருளானந்தர் புனிதர் பட்டம் பெற்ற நினைவு திருவிழா, 3 புனித ஆரோக்கிய அன்னை பெருவிழா. இந்த ஒவ்வொரு திருவழிபாட்டு கொண்டாட்டங்களிலும் ஏராளமான புனித அருளானந்தருடைய அன்பு பக்தர்கள் இங்கே வருகை தந்து புனிதருடைய அருளையும் ஆசீரையும் நிறைவாக பெற்றுக்கொண்டு புனிதருக்கு சாட்சிகளாக புனிதரை போல ஆண்டவர் இயேசுவின் அன்புக்கு சான்று பகரக்கூடிய ஒரு மையமாக இது விளங்கி வருகின்றது.
திருத்தல பேராலய வளாகத்தின் பின்புறத்தில் இந்த மறைபணியாளர் பூங்காவானது அமைந்திருக்கிறது.
உலகில், ஆசியாவில், இந்தியாவில், தமிழ் மண்ணில், சிவகங்கை மறைமாவட்டத்தில் மறைப்பணியாற்றி மக்கள் மனதில் என்றும் விசுவாச ஒளியாக சுடர்விடும் புனிதர்கள், மறைசாட்சிகள், மறைப்பணியாளர்கள், மறைவல்லுநர்கள், துறவற சபை நிறுவனர்கள், வணக்கத்துக்குரியவர்கள் மற்றும் மக்கள் போற்றும் பணியாளர்களை நினைவு கூறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த மறைப்பணியாளர் பூங்கா புனித அருளானந்தர் புனிதர் பட்டம் பெற்ற 75வது ஆண்டு ஜூபிலியை முன்னிட்டு 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் நாள் மேதகு ஆயர் ஸ்டீஃபன் அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர்களைப் போன்று நாமும் நமது வாழ்வாலும் வார்த்தையாலும் மறைப்பணியாற்ற இந்த பூங்கா நமக்கு அழைப்பு விடுக்கிறது.
புனித அருளானந்தர் திருத்தல பேராலய அறிவிப்பு பெருவிழா நன்றி கொண்டாட்டத்தை பற்றி சிவகங்கை மறை மாவட்ட ஆயர் மேதகு முனைவர் லூர்து ஆனந்தம் அவர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார்.
இன்று நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், நம்முடைய ஓரியூர் திருத்தலம் தமிழகத்தில் 10வது பசிலிக்கா திருத்தல பேராலயம், நமது மறைமாவட்டத்திற்கு முதல் திருத்தல பேராலயம். இந்த முயற்சிகளை நம்முடைய மேலாள் ஆயர் மேதகு சூசை மாணிக்கம் அவர்கள் அவர்களுடைய பணிக்காலத்திலேயே மேற்கொண்டார்கள். அதற்கான கடைசி கையொப்பத்தை திருத்தூதரக நிர்வாகியாக இருந்த மேதகு ஆயர் ஸ்டீஃபன் அவர்கள் மேற்கொண்டார்கள். நான் ஆயராக அறிவிக்கப்பட்ட காலத்திலேயே உடனடியாக நவம்பர் மாதம் 9ஆம் தேதி திருவழிபாட்டு ஆணையத்தினுடைய தலைவர் இதனை பசிலிக்காவாக உறுதி செய்து கையொப்பமிட்டார். டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி நமது அலங்கார அன்னை பேராலயத்தில் குருக்கள், துறவிகள், பொதுநிலையினர் அனைவரும் கூடியிருந்த பொழுது திருப்பலியிலே நான் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தேன். எனவே இந்த திருத்தல பேராலய உயர்வுக்கு தொண்டாற்றிய அனைவரையும், காரணமான அனைவரையும் நான் பாராட்டுகிறேன். அதிலே ஓரியூர் திருத்தல அதிபர் மற்றும் தந்தையர்களை நான் இணைத்துக் கொள்கிறேன்.
இந்த ஓரியூர் திருத்தலத்திற்கு மேற்கொள்ளப்படும் திருப்பயணத்தை பற்றி சிவகங்கை மறை மாவட்டத்தின் மேனாள் ஆயர் மேதகு முனைவர் சூசை மாணிக்கம் அவர்கள் கூறுவதை பார்க்கலாம்.
இறையடியார் லூயிமரி லெவே அவர்கள் ஆண்டாவூரணியில் பங்கு தந்தையாக இருந்தபோது ஓரியூருக்கு திருப்பயணமாக மக்களை அழைத்துச் செல்கின்ற ஒரு பழக்கத்தை தொடங்கினார் என்று சொல்ல வேண்டும். பேராயர் ஜஸ்டின் திரவியம் அவர்கள் ஒருங்கிணைந்த மதுரை உயர் மறைமாவட்டத்தினுடைய பேராயராக பொறுப்பேற்ற வேளையிலே ஒரு திருயாத்திரையை மேற்கொண்டால் அது சிறப்பாக இருக்கும் என்று கருதி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி பிறந்த நாள் அன்று பலருக்கும் அது ஓய்வு நாளாக இருக்கின்ற காரணத்தினால் அது வருவதற்கு வசதியாக இருக்கும் என்கிற ஒரு கருத்தின் அடிப்படையில் அன்று அந்த திருப்பயணமானது மேற்கொள்ளப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி அதிலே ஆர்வமாக கலந்து கொண்டார்கள். பக்தி முயற்சிகள், திருப்பலி, அதே வேளையிலே நேர்ச்சைகள் செலுத்துவதற்கும் ஒரு அரிய வாய்ப்பாக இருந்தது. 1987ஆம் ஆண்டு சிவகங்கை தனி மறைமாவட்டமாக உதயமான போது ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை சிவகங்கை மறைமாவட்ட கத்தோலிக்கர்கள் பெரிய எண்ணிக்கையில் திரண்டு ஓரியூரிலே அந்த திருப்பயண நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அதே வேளையில் புனித அருளானந்தர் மதுரை உயர் மறைமாவட்டத்திற்கும் பாதுகாவலராக இருக்கின்ற காரணத்தினால் அவர்களும் தங்களுடைய பழைய மரபை தொடர்ந்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி அவர்களும் வந்து கூடுவது சிறப்பாக இருந்தது. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கின்ற வேளையில 2 மறைமாவட்டங்களும் இணைந்து அங்கே செல்வது ஒரு வழக்கமாக இருந்தது. நான் பொறுப்பேற்ற பிறகு ஒரு முறை அது நடந்தது என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருத்தல பேராலயத்தின் பக்கவாட்டு பகுதியில் இந்த புனித அருளானந்தர் அருங்காட்சியகமானது அமைந்திருக்கிறது.
இந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் புனித அருளானந்தரின் வாழ்வை சித்தரிக்கும் 46 வண்ணப்படங்கள் ஆரம்பத்தில் புனிதரின் உடல் வெட்டுண்ட ஆலயத்திலும் கழுமரம் தாங்கிய ஆலயத்திலும் பராமரிக்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இவை புதுப்பிக்கப்பட்டு இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த திருத்தல பேராலயத்திற்கு வருவோரை கவரும் வகையில் நன்கொடையாளர்களின் உதவியால் நிறுவப்பட்டிருக்கும் 42 அடி உயரம் கொண்ட புனித அருளானந்தரின் திருவுருவம் 2021ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் மதுரை பேராயர் மேதகு அந்தோனி பாப்புசாமி அவர்களால் புனிதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் ஓரியூரில் உள்ள இந்த புனித அருளானந்தர் திருத்தல பேராலயம் சென்னையிலிருந்து 430 கிலோமீட்டர் தூரத்திலும், நாகர்கோவிலிலிருந்து 313 கிலோமீட்டர் தூரத்திலும், வேளாங்கண்ணியிலிருந்து 147 கிலோமீட்டர் தூரத்திலும், ராமநாதபுரத்திலிருந்து 69 கிலோமீட்டர் தூரத்திலும், கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள SP பட்டணம் என்று சுருக்கமாக அழைக்கப்படும் சுந்தரபாண்டியன் பட்டணத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்திருக்கிறது. திருச்சியிலிருந்து 144 கிலோமீட்டர் தூரத்திலும், மதுரையிலிருந்து 116 கிலோமீட்டர் தூரத்திலும், சிவகங்கையிலிருந்து 72 கிலோமீட்டர் தூரத்திலும், திருவாடானையிலிருந்து 19 கிலோமீட்டர் தூரத்திலும், அருகில் உள்ள ரயில் நிலையமான தேவக்கோட்டை சாலையிலிருந்து 48 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்திருக்கிறது.
பல ஆண்டுகளாக தமிழ்நாடு மற்றும் கேரளா உள்ளிட்ட தென்னிந்திய மாநில பக்தர்களின் திருப்பயண திருத்தலமாக விளங்கி வருகின்ற ஓரியூர் திருத்தலம் தற்போது திருத்தல பேராலயமாக உயர்த்தப்பட்டிருப்பது சிவகங்கை மறை மாவட்டத்திற்கும் தமிழக திரு அவைக்கும் மிகவும் மகிழ்வு தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த திருத்தல பேராலயத்திற்கு வருகை தந்து புனித அருளானந்தரின் பரிந்துரை வழியாக ஆண்டவரின் அருளையும் ஆசீரையும் நிறைவாக பெற்றுச் செல்ல உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் அழைக்கிறோம். செம்மண் புனிதரே போற்றி போற்றி. ஆண்டவர் இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.